வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 19/1/2026 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. வாங்க, நம்ம சேனல் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். தொடர்ந்து திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட்டும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் நிலவரம் பார்க்கலாங்க. வாங்க, இப்போ ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம் பார்க்கலாங்க. தக்காளி சிவம் தக்காளி 200 டு 300 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சாகோ 250 டு 410ங்க. மதன் 200 டு 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா ஆந்திரா மிளகாய் லோக்கல் ரெண்டு இப்போ சொல்லாங்க. லோக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா சம்பா மிளகாய் 35 டு 43க்கும், உருண்டை 50 டு 55 முதல் தரமும், செகண்ட் குவாலிட்டி 40 டு 50க்கும், ஆந்திரா சம்பா பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 38க்கும், ஆந்திரா உருண்டை 40 டு 50 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 25க்கும், செகண்ட் குவாலிட்டி 18 டு 22க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் ஃபஸ்ட் குவாலிட்டி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 10 டு 14க்கும், செகண்ட் குவாலிட்டி 8 டு 10க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி 60 டு 80க்கும், செகண்ட் குவாலிட்டி 30 டு 40க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் பழைய பட்டறை வெங்காயம் பெருசாக வரத்தில்லைங்க, இருந்தாலும் விலையும் இல்லைங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 25 டு 35, 38க்குள்ளைங்க. புதிய ரக பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா 20, 25, 30, அதிகபட்ச விலையாக 40 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு சில காய் எக்ஸ்போர்ட் குவாலிட்டியாக இருந்தால் சேர்ந்து கூட போயிருந்துருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 8 ரூபாயிலேருந்து 28 ஹோல்சேல் ரேட்டுங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ 12 டு 33 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு முதல் ரக பூண்டு அதிகபட்ச விலையாக 160, 170க்கும், செகண்ட் குவாலிட்டி 130க்கும், பல்லு பூண்டுகள் 60 டு 80க்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி முதல் ரகம் 10 ரூபாயிலேருந்து 16 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 3 ரூபா 6 ரூபாய்க்கு இருந்ததுங்க. இரண்டு தரங்களாக காய் வரத்து கம்மிங்காட்டி ஓரளவுக்கு போகுதுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி 10 டு 15, செகண்ட் குவாலிட்டியில் 5, 6, 7க்கு தான் போகுதுங்க அங்கேயுமே. பொரியல் தட்டைங்க பச்சை பயிருமாங்க ஒரு கிலோ 17 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முருங்காய் கரும்பு முருங்கை 160க்கும், செடி முருங்கை 130க்கும், மரத்துக்காய் 110க்கும், சோலாப்பூர் முருங்கை 200க்கும், நாசிக் முருங்கை 180க்கும், பாவக்காய் ஒரு கிலோ 15 ரூபாயிலேருந்து 25 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய் ஒரு கிலோ 3 ரூபாய்க்கும், தரையில் வர சுரை, பேப்பர் சுரை 4க்கும், பந்தல் வர சுரை 5 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தலைங்க பெருசாக வரத்து கிடையாதுங்க. வெண்டங்காய் விலை குறைவுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 15 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு சில காய் 22 23 ரூபாய்க்கு போகலாம். நார்மல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 15, 17 தானுங்க.
கோவக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கோவக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 25க்கும் குறைந்தபட்ச விலையாக 20 ரூபா வரைக்கும். எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ 60 டு 80 முதல் ரகமும் செகண்ட் குவாலிட்டி 40க்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா பந்தல் ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதுலேயே குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 10 டு 12 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் நம்ம ஏரியாவில் சொல்லுவாங்க, ஒட்டன்சத்திரம் ஏரியாவில் சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 15 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் பெருசாக எவ்வித மாற்றம் இல்லைங்க. காட்டுக்குள்ளே 3 ரூபா 4 ரூபா காய் 1 ரூபா ஏறி 3 டு 5 5-6 ரூபா விற்குதுங்க. மார்க்கெட்டில் 8 டு 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில். பூசணிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 14 முதல் ரகமும் செகண்ட் குவாலிட்டி 8 டு 10க்கும் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர்ற பதிவை பாருங்கள். அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் திருப்பூர் மார்க்கெட் நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.